கடந்த ஆண்டு டிசம்பர் நான்காம் தேதி புஷ்பா டூ படத்தின் பிரீமியர் ஷோவிற்கு நடிகர் அல்லு அர்ஜுன் திடீரென ஹைதராபாத்தின் சிக்கட்பள்ளியில் உள்ள சந்தியா திரையரங்கிற்கு அறிவிப்பின்றி வந்ததால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த காவல்துறையினரால் தடியடி நடத்தப்பட்ட சம்பவத்தில் ரேவதி என்ற பெண் சம்பவ இடத்திலேயே இறந்தார். அவரது மகனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டு இன்று வரை சிகிச்சையில் இருக்கிறார். சம்பவத்தின் காரணமாக அல்லு கைது செய்யப்பட்டு ஒரு நாளுக்கு பிறகு ரிலீஸ் செய்யப்பட்டார். இறந்த குடும்பத்திற்கு அல்லு அர்ஜுன் ஒரு கோடியும் இயக்குனர் சுகுமார் மற்றும் மைத்ரி மூவிஸ் சார்பாக தலா ஐம்பது லட்சம் கொடுக்கப்பட்டது. இந்த விஷயத்தை மறுபரிசீலனை செய்து தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அனுமதி இல்லாத நிலையில் அல்லு அர்ஜுனை ஏன் தியேட்டர் நிர்வாகமும் காவல்துறையும் வர அனுமதித்தது? சட்டத்தை மீறியதற்காக நடிகர் மற்றும் நிர்வாகத்திற்கு எதிராக காவல்துறை சட்ட நடவடிக்கை எடுக்காதது ஏன்? அதிக கூட்டம் கூடும் என்று தெளிவாக தெரிந்த போதும் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அலட்சியம் காட்டியது ஏன் என்று N H R C கேள்வி எழுப்பியது. மேலும் இறந்த ரேவதியின் நெருங்கிய உறவினருக்கு ஐந்து லட்சம் கொடுக்கப்பட்டது ஏன் என்று தெலங்கானா தலைமை செயலர் கே ராமகிருஷ்ணாவுக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஆறு வாரங்களுக்குள் விளக்கம் அளிக்க ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பியது.